அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருக்கார்த்திகை தீபத்துடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. கார்த்திகை மாதத்தில் எல்லாராலையுமே கொண்டாடப்படுகின்ற ஒரு திருநாள்னா திருக்கார்த்திகை தீப திருநாள் தான். சிவபெருமானை ஜோதி வடிவமாக காட்சியளித்த இந்த நாளில் நம்முடைய வீட்டில் அந்த விளக்கினுடைய ஜோதியில் சிவபெருமானை எழுந்தருளச் செய்து அவருடைய அருள் நமக்கு கிடைப்பதற்காக நம்ம கொண்டாடக்கூடிய நிச்சயம் வழிபட வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த நாள்னா நமக்கு திருக்கார்த்திகை தீபத்துடைய நாள். இந்த நாளில் நமக்கு எப்படி சிவபெருமானுக்கும் அண்ணாமலையாருக்கும் நமக்கு எவ்வளோ தூரம் அந்த தீப வழிபாடுகள் முக்கியமோ அதே மாதிரி தாங்க அன்றைய நாள் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். நம்ம எவ்வளவு வழிபாடுகள் பண்ணாலும் எவ்வளவு தீபங்கள் ஏற்றினாலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டுதல்கள் நடக்கணும், சில விஷயங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டிலேயே திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டி இந்த விசேஷ தீபத்தில் ஒரு தீபம் நம்ம ஏற்றி வழிபட்டால் கூட போதும். நிச்சயமாக நம்முடைய நியாயமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அண்ணாமலையருடைய அருளாலுமே நம்முடைய முருகப்பெருமானுடைய அருளாலும் கண்டிப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷ தீப பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக ஜோதி பிளம்பாக காட்சி கொடுத்த நாள் தான் திருக்கார்த்திகை தீப திருநாள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் இந்த தீப திருநாளாக கொண்டாடுவோம். ஆனால் சில வருஷங்கள் மட்டும் நமக்கு பௌர்ணமி திதி ஒரு நாளும், அதாவது ஒரு நாள் முன்ன பின்ன இப்படி வருவதுண்டு. அதே மாதிரி தான் இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கும் நமக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு நாளுக்கும் பௌர்ணமி அந்த திதியானது இன்னொரு நாளுக்குமா வந்திருக்கு. நமக்கு கரெக்டாக கார்த்திகை அந்த நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த பரணி நட்சத்திரமானது நமக்கு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு மணி வரைக்கும் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் சரியாக நாலு நாற்பத்தெட்டு மணிக்கு நமக்கு துவங்கி டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மூணு எட்டு மணி வரைக்கும் இருக்குது. எப்பயுமே நம்ம இந்த கார்த்திகை அந்த விளக்குகள் வந்து நம்ம மாலை நேரத்தில் தான் ஏற்றக்கூடிய பழக்கங்கள் இருக்குது. அப்படி திருவண்ணாமலை அந்த கோவிலுடைய பிரகாரம் திருக்கார்த்திகை தீபம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை மாலை நேரத்தில் நம்முடைய வீடுகளில் இந்த திருக்கார்த்திகை தீப வழிபாட்டை நம்ம செய்யலாம். எப்பயுமே முருகப்பெருமானுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் நம்ம எல்லா மாதமும் நம்ம கொண்டாடினாலும் எவ்வளோ விரதங்கள் இருந்தாலுமே இது மாதிரி வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள் இந்த ஒரு மாதத்தில் நம்ம வந்து கா கிருத்திகை நீங்கள் வந்து கொண்டாடுறப்ப, நீங்கள் வேண்டி வழிபடுறப்ப நிச்சயமாக நீங்கள் என்ன வரங்கள் கேட்டாலுமே அதுவும் அண்ணாமலையருடைய அருளாலும் முருகப்பெருமானுடைய அருளாலும் நடக்கும். எப்பயுமே முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஷட்கோண கோலம் தான். நம்ம படத்தில் கூட கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஷட்கோண கோலத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டோட பூஜை அறையில் மாக்கோலம் போடுறதோ இல்லாட்டி கொஞ்சமாக பச்சரிசி நுணுக்கிட்டு நம்ம கோலமாவு அந்த பதத்துக்கு கொண்டு வந்து அதிலேயே வந்து நீங்கள் சின்னதான புள்ளி வச்சு கூட இந்த ஷட்கோண கோலத்தை நம்முடைய பூஜை அறையில் போடலாம். இந்த பூஜை அறையில் இந்த ஷட்கோண கோலத்தை நீங்கள் போட்டுட்டு சர வன பவ அந்த படத்தில் இருக்க மாதிரி எழுதிட்டு அதில் வந்து ஆறு விளக்குகள் அன்றைய நாள் நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் கிட்ட நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி வணங்கி இந்த தீப வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. நமக்கு திருக்கார்த்திகைக்கு நிறைய தீப வழிபாடுகள் பண்ணுவோம். நம்ம வீட்டோட, அதாவது வெளியிலேருந்து வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த தீபத்துக்கான ஒரு தனி பதிவே கொடுத்துருக்கோம். மொத்தம் இருபத்தி ஏழு தீப வழிபாடு பண்ணணும், எந்தெந்த இடத்துல ஏற்றணுங்கிற ஏற்கனவே ஒரு பதிவுகள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் பரணி தீபம் நமக்கு குடும்பத்தில் வந்து ஒரு யமவாதனை இல்லாமல் நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைய, தெரியாமல் செய்த பாவங்கள் நீங்குவதற்கான அது ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். இந்த பரணி தீபத்துக்கான பதிவுகளும் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். யாரெல்லாம் இதுவரைக்கும் பார்க்கலையோ இந்த தீப வழிபாட்டு முறைகளை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட லிங்க் கொடுக்குறோம், கண்டிப்பாக பாருங்கள். இப்படி நம்ம இந்த திருக்கார்த்திகைக்கு நிறைய தீப வழிபாடுகள் பண்ணாலுமே இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில், இந்த ஒரு மாலை பொழுதில் நம்ம வீட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு நடக்கணும் முருகா அப்படின்னு மனசார வேண்டி நம்ம இது மாதிரி வந்து ஷட்கோண கோலம் போட்டு முருகனை வந்து வழிபட்டாலே போதுங்க, வேண்டிய வரங்கள் நடக்கும். அதே மாதிரி இன்னொரு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு தீபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய தீபம்னாலே வெற்றிலை தீபம் தான். அதனால தான் அந்த வெற்றிலை இல்லாத எந்த விதமான பூஜைகளும் கிடையாது. ஏன் இந்த கார்த்திகை தீபத்துக்கே நம்ம வெத்தலை பாக்கு பழம் ஏதாச்சும் சுவாமிக்கு நிவேதனம் வைக்கிறப்ப கண்டிப்பாக வெத்தலை பாக்கு எல்லாருடைய பூஜைகளையுமே வைப்போம். அப்படிப்பட்ட வெற்றிலை வந்து இது வந்து ஒரு சிலருக்கு இந்த ஷட்கோண கோலம் கூட போட முடியாது, கஷ்டமாக இருக்குது, இல்லாட்டி வேலைக்கு எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வெத்தலை வந்து எல்லா வீட்லேயும் இருக்கும். ஒரு அஞ்சு ரூபாய் நீங்கள் கடையில் கொடுத்து கூட நீங்கள் அன்றைக்கி வாங்கிட்டு வரலாம். இது அதோட காம்பை மட்டும் எடுத்துட்டு ஆறு வெற்றிலைகள் வச்சு நம்ம ஆறு விளக்குகள் வச்சு ஏற்றலாம். இல்லாட்டி ஆறு விளக்குகள் வச்சு நடுவில் ஒரே ஒரு விளக்கு மட்டும் முருகப்பெருமானை வேண்டி அகல் விளக்கோ இல்லை ஓம் விளக்கோ உங்ககிட்ட என்ன விளக்கு இருக்கோ அதை வச்சுட்டு அதுக்குள்ள வந்து நெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதும் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்குங்க. இப்படி இந்த முருகப்பெருமானுக்காக வேண்டி நம்ம இது மாதிரி விசேஷமான தீபங்கள் ஏற்றுறப்ப நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிற ஐதீகமும் நம்பிக்கையும் இருக்குது. அடுத்தது மூன்றாவதாக சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு. நம்ம சுவாமிக்கு நீங்கள் எவ்வளவு நிவேதனம் ஏன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து பொறி பண்ணுறது, இது மாதிரி சுவாமிக்கு வேறு சக்கரை பொங்கல் பண்ணுறது, நிறைய விசேஷமான ஒரு பொருட்கள் இருக்குது. இருந்தாலுமே இது எல்லாமே அண்ணாமலையானுக்கும் முருகப்பெருமானுக்கும் வேண்டி பண்ணுறோம். ஆனால் நம்ம திருக்கார்த்திகை நாளில் அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் முருகப்பெருமானை வேண்டி முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திணை மாவிளக்கு, இந்த மாவிளக்கு வந்து தீபம் வந்து நீங்கள் வீட்லேயும் ஏற்றலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க கோவிலையும் ஏற்றலாம். ஏன்னா இந்த மாவிளக்கு தீபம் இந்த கோவிலில் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். இப்போ போக முடியல வீட்டில் அன்னைக்குன்னா வீட்டில் எல்லார் வீட்லேயும் விளக்கு ஏற்றணும் பாருங்கள். அப்போ நீங்கள் வீடுகள்லேயே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுறதுங்கிறது நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த திணை மாவிளக்கானது நமக்கு வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பொருளாக, இஷ்டப்பட்ட ஒரு பொருளாக, நிவேதன பொருளாக கருதப்படுது. இப்போ எல்லா கடையிலையுமே வந்து ரெடிமேடாக தென்னை மாவு கூட கிடைக்கிது. நீங்கள் இதற்காக வாங்கி காய வச்சு பொடிச்சு அப்படி பண்ணுறதுக்கு கூட நிறைய பேருக்கு கஷ்டங்கிறதுனால திணை மாவே கிடைக்கும் பார்த்தீங்களா. அந்த திணை மாவில் கொஞ்சம் நாட்டு சக்கரை, வாழைப்பழம், நெய், தேன் இதெல்லாம் விட்டுட்டு அப்படி பிணைஞ்சு ஒரு பக்குவமாக வந்து சின்ன சின்ன அகல் விளக்குகளாக ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு அப்படி பண்ணலாம். இல்லாட்டி ரெண்டு விளக்குகள் அப்படி சுவாமி முன்னாடி ஏற்றலாம். இப்படி திணை மாவிளக்கால் உங்கள் வீட்டில் வந்து இப்படி ஒரு தீபங்கள் நம்ம வந்து ஏற்றி நம்ம முருகப்பெருமானை வச்சு வழிபாடு பண்ணுறப்ப என்ன நீங்கள் நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இது வரைக்கும் எங்களுக்கு சில விஷயங்கள் கை கொடுக்கவே இல்லைம்மா, காரியங்கள் தடப்பட்டுக்கிட்டே இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும், பிள்ளைங்க படிப்பு, அப்படி திருமணம், அப்படி எந்த ஒரு விஷயம் இல்லாட்டி ஒரு தீர்க்க முடியாத ஒரு மனசு கஷ்டம், அப்படி எதுவாக இருந்தாலும் இந்த திணை மாவிளக்கு மட்டும் வச்சுட்டு அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு ஒரு சின்ன ஒரு மாவிளக்கு வச்சு நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்களேன். நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அளவுக்கு பல திருப்பங்கள், பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். எப்படி இந்த கார்த்திகை தீப திருநாளானது நமக்கு இருட்டையெல்லாம் போக்கி நல்ல ஒரு ஒளியை கொடுக்குதோ அதே மாதிரி நம்ம ஏற்றுகின்ற இந்த விசேஷமான தீபம், இந்த மூணு தீபத்தில் எந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வேண்டி கேட்டாலுமே முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் இந்த தீப வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யுங்க. க நிச்சயம் எவ்வளோ ஒரு கஷ்டங்கள், ஒரு நமக்கு ஒரு போராட்டங்கள், இல்லை வேறு ஏதாவது ஒரு காரியங்கள் நடக்கிறது, இது எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகி நம்முடைய வாழ்க்கையிலையும் முருகப்பெருமானாக இருக்கட்டும், நமக்கு சிவபெருமானாக இருக்கட்டும், இந்த அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா காரியங்களும் கைகூடும். நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டை நிச்சயம் உங்கள் வீட்டில் செய்யுங்க. என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய இல்லாட்டி ஓம் சரவணபவ அப்படின்னு அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு கூட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.